வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, பழவேற்காடு மக்களின் வாழ்வாதாரத்தையும் பழவேற்காடு ஒட்டியுள்ள ஆந்திரா மக்களின் தொழிலும் ரொம்ப நசுக்கி கொண்டு இருக்கும் இந்த விசைப்படகு, அதாவது நாங்கள் கண்ணா போட்டுன்னு சொல்லுவோம் இதை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், கடலூர் அங்கேருந்து வரவங்க. இவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்ணா போட்டு வந்துருந்தாங்க. அப்போவே எங்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து வளமான பாறைங்களை வந்து இவங்க உடச்சி எடுத்துகிட்டு, ப்ளஸ் மீன் பிடிச்சாலும் தேவையான மீன் எடுத்துகிட்டு தண்ணியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் எங்களுக்கு வாழ்வாதாரமே இருக்காது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாக மீன் இந்த தெம்படாது. நாங்கள் இதை நம்பியே தான் இந்த பழவேற்காடு மக்களும் பழவேற்காடு ஒட்டி உள்ள ஆந்திரா மக்களும் நாங்கள் தொழில் பண்ணிட்டுருக்கோம். இந்த நாங்கள் பழவேற்காடு வந்து எண்ணூறு தாண்டி போனாலே காணாங்கழுத்தி, மத்தி, கவலை அந்த மாதிரி முடி பிடி மீன் பிடிக்கும் போது எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அதே வவ்வால், பாறை அந்த மாதிரி ஏன்னா சப்போஸ் மாட்டி நம்ம பிடிச்சோம்னா அப்பயே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. காரணம்னா நாங்கள் அதை நம்பி தான் வாழ்கிறோம், அதனால் நீங்கள் வந்து இங்கே பிடிக்கக்கூடாது, நீங்கள் இந்த மீனை பிடிக்க சொல்லி அவங்க எங்களுக்கு தடை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆந்திராவுக்கு போனாலும் சில நேரத்தில் வந்து நீங்கள் வாழ் நீங்கள் வந்து தொழில் பண்ணக்கூடாது, ஏன்னா எங்கள் வாழ்வாதாரம் கெட்டு போயிடும், அதனால் வந்து நீங்கள் வந்து பழவேற்காடு வந்து இங்கே வந்து தொழில் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சில வசங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இத்தனைக்கும் நாங்கள் நாட்டு படகு தான் தொழில் பண்ணிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கே அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கடலூர், பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்து தொழில் பண்ண வந்துட்டு இங்கே பாருங்கள், நான் எத்தனையோ வாட்டி கவர்மெண்ட்டும் சொல்லியும் அவங்க அவங்ககிட்ட சொல் அவங்ககிட்ட சொல்கிற சொல்லாங்க, ஆனால் சொன்னாங்கன்னு தெரியல. அப்படி மீறியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து போட்டு பாஞ்சு போட்டு எப்பவும் இந்த கடல் மேலே இருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து அவங்க மீன் பு தொழில் பண்ணி மீன் பிடிச்சி அவங்க நாங்கள் கிட்டே போய்ட்டு அவங்ககிட்ட கேட்குறோம், இது போல் எங்கேயும் தொழில் பண்ணி கேட்கும் போது நாங்கள் இப்படியே கேட்குறோம், ஏன்ப்பா நாங்கள் நிறைய வாட்டி உங்கள் ஊரில் சொல்லியிருக்கோம், இங்கே வராதிங்க, தொழில் பண்ணாதீங்க, வந்தாலும் ஆட்களை தொழில் பண்ணிட்டு போங்க, நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். சொல்லி நீங்கள் ஏன் மீறி இங்கே வரீங்க, எங்களுக்கு யாருமே சொல்லலை, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து பத்து நாள் ஆயிடுச்சு. அவங்க எங்களை சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த வாட்டி மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து இதோட வந்து மீன் பிடிச்சி நாங்கள் இதோ இந்த மீனோட போயிடுவோம், இதோட வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கூட ஒரு பக்கத்து பக்கத்து ஒரு பத்து போட்டு இருக்குது. ஒரு போட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் போட்டு மேலே ஏற்றுறதுக்காகவே ஓட்டின்னு போகிறாங்க. அவங்க தான் இப்போ நாங்கள் இந்த போட்டு எல்லாமே வந்து அந்த கண்ணாப்போட்டு தான் தோத்திட்டு போயிட்டு இருக்கோம். பாருங்க, அவங்க கடலை பாண்டிச்சேரி கடலை வந்து வந்து இங்கே பழவேற்காட்டில் இருக்கிற மக்களை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொருட்டாவே மதிக்கவே இல்லை. ஆனால் இவங்க போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய போட்டு. ஒரே நேரத்தில் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டன் நாற்பது டன் ஒரே நேரத்தில் பிடிக்கிற அளவு இவங்களுக்கு கெப்பாசி கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் கடலை இங்கே கடலில் இருக்கிற மீன் எல்லாத்தையுமே அவங்க ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போகிறது மட்டும் இல்லாத அவங்க தேவையான மீனை எடுத்துகிட்டு மிச்சத்துக்கு கடலில் கூட்டி போயிடுறாங்க. அது வந்து மறுநாள் நாரி மேய்ந்து போயிடுது. அப்புறம் மீன் கிடைக்க மாட்டுது. இப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய போட்டு இவ்வளோ பெரிய போட்டு இப்போ குறைஞ்சது ஒரு போட்டில் வந்து எழுபத்தி எண்பது பேர் இருக்காங்க. அங்கே போகிற அந்த போட்டுங்களை வந்து பாருங்க, அதை ஏற்றுறதுக்காக போகிறாரு இப்போ அவர். இப்போ இந்த போட்டு ஏற்றி அந்த போட்டு எதனா ஆச்சுன்னா அது யார் பொறுப்பு எடுத்துப்பா? கவர்மெண்ட் பொறுப்பு எடுத்துப்பாங்களா?
கேட்டால் எந்த பதிலும் சொல்ல மாட்றாங்க. நான் என்ன சொ என்ன செய்யணும்னு தெரியல. இப்போ கடலில் வந்து பாருங்க, மக்கள் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வாட்டி போட்டு பிடிச்சோம், பிடிச்சிட்டு கவர்மெண்ட் எதுவுமே கொடுத்தாச்சு. இது போல் வந்து இவங்க ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. இவங்க வந்து மீன் பிடிக்கிறது இல்லாமல் மீன் த கடலை கொட்டிட்டு போயிடுறாங்க. அது இல்லாமல் நாங்கள் பண்ணுறதே கொஞ்சம் தான் தொழில் பண்ணிருக்கோம். எல்லாம் வந்து இவங்க பிடிச்சி போட்டால் அப்போ நாங்கள் எங்கே போகிறது? இவங்க நினச்சானா எங்கே வேணால் போகலாம். இவங்க வந்து பத்து நாளோ ஒரு மாதம் கூட கடலில் தங்கறதுக்கு இவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து அன்னன்னைக்கு தொழில் பண்ணிட்டு அன்னன்னைக்கு போவோம். அதாவது எங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் எங்களுக்கு தொழில். பத்து பாஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் வடக்கவும் தெற்கவும் போவோம். இப்போ பாருங்கள், இத்தனி போட்டு இத்தனி போட்டு ஒரு போட்டுக்கு வந்து கெப்ப ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது டன் நாற்பது டன்னுனா ஒரு நாளைக்கு இத்தனி போட்டு பத்து போட்டு பாஞ்சு போட்டு தொழில் பண்ணால் கடலில் என்ன மீன் இருக்கும்? எப்படி எல்லாத்தையும் இவங்க பிடிச்சி பண்ணால் நாங்கள் என்ன பிடிக்கிறது? அது இல்லாமல் கடல் எல்லா நேரத்துலையும் மீன் இருக்க போகிறது கிடையாது. இந்த வண்டை தண்ணி சொல்லுவாங்க, அந்த நாளில் தான் வந்து மீன் இறங்கும். அந்த வண்டை தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதமாக இந்த கடலில் இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி எங்கள் கடலில் இருக்கும் போது நாங்கள் பிடிக்க முடியும். இதே வந்து தாண்டி எண்ணூர் கடல் தாண்டி போயிட்டாலோ அல்லது ஆந்திரா தாண்டி போயிட்டாலோ நாங்களால் போக முடியாது. ஆனால் இவங்க எங்கே போனாலும் மீன் பிடிக்கலாம். இந்த கடலில் மீன் இருக்கிறது தான் நாங்கள் பழவேற்காடு மக்கள் இதை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கடலில் மீன் இருக்கிறது தான் எங்களால் மீன் பிடிக்க முடியும். அதை நம்பி தான் எங்கள் குடும்பமும் எங்களை நம்பி இருக்க வியாபாரிகளும் பிழைப்பாங்க. அப்போயே வந்து இந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டா நாங்கள் எப்படி வாழ முடியும்? பழவேற்காடு மக்களுக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கே ஒரு உத்தரவாதம் இல்லாமல் போ உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது. நம்ம கேட்டாலும் போட்டு மேலே போட்டு ஏற்றி சா ஏற்றுறதுக்கு வராங்க. நீங்கள் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அடிச்சுட்டு இப்போ படுத்து படுத்து படுக்கையாக்கி இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால வந்து பெரிய மீட்டிங் போட்டுருக்கோம். ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியும் கேட்கல, இனிமேல் இப்படி சொல்லி கேட்பாங்கன்னு தெரியல. இப்போ பாருங்கள், நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். எங்களை மடக்கிறதுக்காக இந்த போட்டு எங்களை எங்களை துரத்திட்டு இருக்காங்க. இப்போது I think நாங்கள் எம்மாக போட்டில் இருக்கிறதுனால எங்களை அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதே நாங்கள் ஒரு நாட்டு படகு போட்டு வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக எங்கள் மேலே அவங்க ஏற்றிருப்பாங்க. அந்தளவு இவங்க வந்து கொலை வெறியோட இருக்காங்க. இவங்க இவங்க எத்தனை அங்கே அங்கே நிறைய சண்டை சச்சரவு பண்ணி தான் லாஸ்ட்டில் இவங்க இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்து யாரையும் மதிக்கிறது கிடையாது. ஆனால் ஆனால் க சப்போஸ் ஒரே போட்டு வந்து எல்லாம் பிடிச்சுன்னா அப்போ மட்டும் ஐயா அம்மான்னு சொல்லி காலை விழுற மாதிரி பேசுறது. அப்புறம் தனியாக யாரை மாட்டினா அவங்கள வச்சு இப்போ அடிச்சு அடிச்சுட்டு போகிற அளவுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே அந்த கண்ணா போட்டு தான். ஒரு பத்து போட்டு பத்து பதினோரு போட்டுக்கிட்ட இங்கே எங்களை சுற்றி இருக்குது. இப்போ பாருங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாம் கண்ணா போட்டு தான். இவ்வளோ போட்டு பலகடை தொழில் பண்ணால் அப்போது நாங்கள் நாங்கள் எங்கள் எப்படி பார்த்தாலும் நாங்கள் ஒரு ஒரு பத்தாயிரம் குடும்பம் இதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் எங்கே போக முடியும்? நாங்கள் இப்போ எமாக போட்டு தான் போயிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் அவங்க பாருங்கள், எங்களை அடிக்கிறதுக்காகவே எங்களை எங்கள் மேலே ஏற்றுறதுக்காகவே அந்த போட்டு எங்களை துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு எமாக போட்டு தெரிஞ்சே இந்த இவ்வளோ ஆவேசமாக எங்கள் மேலே ஏற்றுறதுக்கு வரவங்க அப்போது பாருங்கள் எந்த அளவு இவங்க எவ்வளோ மோசமான ஆளுங்களாக இருப்பாங்க பாருங்கள். அவங்க ஊர்லேயே நிறைய சண்டை போட்டு நிறைய கொலை பண்ணி கூட இவங்க சண்டை பண்ணாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துல வந்து தொழில் பண்ணுறோமே அந்த ஒரு பயம் கூட கிடையாது. அங்கேருந்து எங்களை குரலை கொடுத்து கிட்ட வாங்கடா, அவங்களுக்கு வெட்டுறேன்டா குத்துறேன்டா சொல்லி எங்களை பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஒரு போட்டில் பாருங்கள் இவ்வளோ பேர், எவ்வளோ போட் எவ்வளோ ரன்னிங்கில் பார்த்தீங்க, ரன்னிங்கில் மா மாற்றிட்டு வராங்க பாருங்க எங்கள் மேலே ஏற்றுறதுக்கு. இருந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் எம்மா போட் தொழில் பண்ணிட்டுருக்கோம். எம்மா போட்டு எங்களை ஒன்றும் பண்ண முடியல அவங்கள. இந்த போட்டு இந்த பக்கமும் அந்த போட்டு அந்த பக்கம் எங்களை எங்கள் மேலே ஏற்றுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேகத்தில் வராங்க பாருங்க. எல்லாமே வந்து கை காமிச்சிட்டு அடிப்பேன் குத்துவேன் அந்த மாதிரி தான் தோணையில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் முக்கியமாக இந்த போட்டு தான் வந்து அந்த போட்டு மேலே ஏற்ற போனதும் ப்ளஸ் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. மற்ற போட்டுனா கூட கொஞ்சம் காலியாக போயிட்டு அவங்க இது போயிட்டாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப ஆவேசமாக இருக்காங்க. பாருங்கள் இந்த போட்டு எவ்வளோ வேகமாக போகிறாங்க. எம்மாவுக்கு போட்டுன்னு தெரிஞ்சும் எங்களை பிடிக்கிறதுக்காக இவங்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்களால அது முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் நாங்கள் அந்தளவுக்கு அந்த வேகமாக போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பத்து போட்டு ஒன்றா சேர்ந்து அந்த பத்து போட்டு போட்டுங்க சின்ன போட்டுங்களையும் ஒரே போட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா பாருங்கள், இவங்க வந்து ஒரு அவங்களுக்கும் ஒரு பிரச்சனைனா எல்லாமே ஒன்றா சேர்ந்து சுற்று போட்டு எல்லாரையும் பா அடிக்கிற அளவு இவங்க தயாராக தான் வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க எல்லாமே இந்த கல் கட்டை அந்த மாதிரி எல்லாமே ஆயுதம்லாம் இவங்க வச்சுருக்காங்க இவங்க போட்லேயே. ஏன்னா எப்படி இவங்க பிரச்சனை, இவங்க பண்ணுற தொழிலுக்கு எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால் முன்கூட்டியே இவங்க எல்லா ஆயுதத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. நாங்கள் பார்க்கும் போதே ஒரு மூட்டையில் கல் எடுத்து வந்து கொட்டினாங்க. ரெண்டு கல்லுங்க சில கல்லுங்களை தூக்கி அடித்தாங்க. ஆனால் கல் அடிக்கிறது தெரியல, கீழே தண்ணி க தண்ணி வந்து விழு விழுது மட்டும்தான் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அந்தளவு இவங்க வந்து ரொம்ப எல்லாத்தையுமே தயாராக தான் வந்திருக்காங்க. ஏன்னா எங்கே போனாலும் எதுவும் பார்த்துக்கலாம், எங்கே போனாலும் இவங்க பண்ணுற தொழிலுக்கு கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு இடத்துல வர்றது கிடையாது, எல்லாம் எங்கே எங்கே மீன் இருந்தாலும் அங்கே போயிடுறாங்க. அப்போ அங்கே வாழ்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதை நம்பி வாழ்கிற மக்கள் இவங்க மட்டும் இவங்க ஊர்னால வந்து இவங்க தொழில் பண்ண போகிறது கிடையாது. அங்கேயே எவ்வளோ பிரச்சனை பண்ணி எல்லாம் பண்ணி தான் இப்போ இங்கே வந்திருக்காங்க. யார் பிரச்சனை பண்ணாலும் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு போட்டில் எவ்வளோ பேர் பாருங்கள், எழுபது எண்பது பேர். இப்போ சாதாரண எம்மாவுக்கு போட்டே இவ்வளோ வேகமாக தொத்திட்டு வரவங்க சாதாரண இப்போ ஒரு நாட்டு படகு போட்டு மாட்டினா என்ன பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ இந்த பிரச்சனை இதோட போகாது. நான் இதோட எப்போ தொழில் பண்ணணும்னு தெரியல. நல்ல தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் தொழில் பண்ணவும் மாட்டோம். ஏன்னா வந்து இங்கே அடிக்கடி வந்துகிட்டே இருந்தால் எங்களை நாங்கள் வாழவும் முடியாது. கண்டிப்பாக ஒரு தீர்வு இல்லாமல் தொழில் பண்ண மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மறியல் பண்ணியிருக்கோம். மறியல் பண்ணி நிறைய ஜனங்க உட்காந்துருக்கோம். ஆஃபீஸர் வந்தாங்க, வந்து நாலு மாவட்டத்துக்கும் கூட்டம் போட்டு பேசுவோம், இதுக்கு நல்ல தீர்வு காணணும்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்த்துருக்காங்க. அவங்க குணமாகி வர வரைக்கும் இங்கே தொழில் பண்ணுவோமோ பண்ண மாட்டோம்னு தெரியல. ஆனால் பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனவங்க கூட தொழில் பண்ணல. ஒட்டு மொத்த மீனவங்களும் இப்போ நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். எங்களுக்கு நாங்கள் குழம்புக்குன்னா கூட ஒரு மீன் பிடிக்க போ போகல, நாங்கள் தெளிஞ்சு எல்லாமே வீட்டில் தான் இருக்கோம். இப்போது இப்போ இவங்க வந்து இங்கே கலாட்டா பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்களால நாங்கள் பாருங்கள் வீட்டில் உட்காந்துக்கின்னு எங்கள் இப்போ வருமானம் சம்பாதிக்கிற நேரத்தில் நாங்கள் வீட்டில் இருக்கோம். இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க. இவங்களை வந்து என்ன பண்ணுறதுன்னு இந்த விஷயத்தை சாதாரணமாக விடாத இதை முதலமைச்சர் அவருக்கு அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த பழவேற்காடு மீனவ மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமைச்சு தரணும். ஏன்னா இது இன்னையோட போகாது. அடுத்து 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 வருஷமாக அவங்க வந்து வந்து தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ நம்ம வாழ்வாதாரமே எங்களுக்கு இல்லாமல் போயிடும். நாங்கள் எங்கேயுமே ஓடி பொழைக்க முடியாது. ஆனால் அவங்க எங்கே வேணால் போய் தொழில் பண்ணலாம். இப்போது சமீபமாக தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை. இன்னும் அடுத்தடுத்து வந்தாங்கன்னா அப்போ நாங்கள் வந்து வாழவே முடியாது. இந்த பழவேற்காடு மக்கள்லாம் என்ன தான் பண்ணுறதுனே தெரியாது. நாங்களும் அவங்கள மாதிரி பெரிய போட்டு வாங்கிச்சு தான் நம்ம தொழில் பண்ண சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி நாங்களும் பெரிய போட்டு வாங்கி தொழில் பண்ண ஆரம்பிச்சோன்னா பழவேற்காட்டில் ஒன்றுமே இருக்காது. நாங்களும் இவங்கள மாதிரி அங்கங்கே அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் எங்களுக்கு.